தலைப்பு: கொற்றவை படையல். வாரல் என மறித்துக் காட்டி ஆலோலம் பாட மருதநிலப் பெண்டிர் இல்லை. வாரல் என மறித்துக் காட்டி ஆலோலம் பாட மருதநிலப் பெண்டிர் இல்லை. ஆதலின் காகங்களின் இடத்தில் வல்லூறுகளின் வரவு. ஆதலின் காகங்களின் இடத்தில் வல்லூறுகளின் வரவு. வெட்டியாய்ப் போக தோண்டிய கிணறுகளில் லாவா குழம்பு மட்டுமே சுரக்க, செழிப்பான ஆற்றுப்படுகைகளை மலடு என அரசே அறிவிக்க, பொன்னி நதி கிளையாறுகளில் மணல் கொள்ளை மட்டும் காலம் காலமாக வற்றாமல் இருக்க, கர்நாடக சீனிவாசராவின் இடதுசாரி ரத்தம் இன்னும் ஈரம் தோய்ந்திருக்க, வெண்மணி ராமையாவின் குடிசை தஞ்சை பெரிய கோயில் போல கல்லணையும் சுற்றுலாத்தலமாக இருக்க, பட்டினிச் சாவுக்கு பயந்து குடியானவன் குடும்பமெல்லாம் பக்கத்து திருப்பூருக்கு படையெடுத்து அகதிகளாகிவிட, பட்டினிச் சாவுக்கு பயந்து குடியானவன் குடும்பமெல்லாம் பக்கத்து திருப்பூருக்கு படையெடுத்து அகதிகளாகிவிட, கரைவேட்டி வனவாசங்கள் வழக்கம்போல் ஓய்விட வாசஸ்தலத்திற்கு செல்ல, கரைவேட்டி வனவாசங்கள் வழக்கம்போல் ஓய்விட வாசஸ்தலங்களுக்கு செல்ல, 24 விழுப்புண்களை ஏந்திய பெரிய பழுவேட்டரையர் தோளில் ஏறி முடக்கால்களோடு 96 விழுப்புண்கள் தாங்கி வாள் சுழற்றிய, 24 விழுப்புண்களை ஏந்திய பெரிய பழுவேட்டரையர் தோளில் ஏறி முடக்கால்களோடு 96 விழுப்புண்கள் தாங்கி வாள் சுழற்றிய விசயாலய சோழனாம் அந்த பள்ளிப்படை மறத்தமிழர் எங்கே? அந்த பள்ளிப்படை மறத்தமிழர் எங்கே? படித்த எம் மடத்தமிழர் எங்கே? படித்த எம் மடத்தமிழர் எங்கே? சங்ககால இலக்கியத்தின் மூச்சு குழல் நெறித்து சமகால இலக்கியம் பதிவிடுகிறது. சங்ககால இலக்கியத்தின் மூச்சு குழல் நெறித்து சமகால இலக்கியம் பதிவிடுகிறது. ஆம் தமிழா இனி சோழநாடு மீத்தேன் உடைத்து. ஆம் தமிழா இனி சோழநாடு மீத்தேன் உடைத்து. என்மனார்புலவர் என்றிசினோரே கவிதை தொகுப்பு தொடரும். Feel ease, that's the health, go ahead, rule your own arena. Thank you. நன்றி.